DTS இதுவும் டால்பி தான், ஃபைவ் பாயிண்ட் ஒன்று தான். யூடியூப்பில் ப்ளே ஆகிறது ஃபைவ் பாயிண்ட் ஒன்னா என்னென்னு இந்த டிஸ்பிளேலேயே பார்க்குறது முடியுது டால்பின்னு. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் இந்த ரிமோட்டில் இன்ஃபோன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கனாவே இதிலே தெரியுது பாருங்கள். Input five point one input பார்த்தீங்கன்னா Dolby five point one multi channel. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இன்றைக்கி என்னோடய நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள், முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நண்பர்கள் அனைவரோட ஆசீர்வாதமும் எனக்கு வேணும். நம்ம சேனலில் பிடிச்ச நண்பர்கள் முதல்ல லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. இப்போ இப்போ நான் ஒரு five point one D S P amplifier ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இது மதுரையில் ஒரு கஸ்டமர் நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஆம்பிளிஃபயரில் ஃப்ரண்ட்டில் இது வால்யூம் என்கோடர், இதில் வந்து சப்பு கெயின் கண்ட்ரோலுக்காக கொடுத்துருக்கேன். இந்த Amplifier பொறுத்தளவுக்கு ஜிஎல்சிடி மாடல், பெரிய டிஸ்பிளே வரும். இது கஸ்டமர் கேட்டுக்கிட்டது என்னென்னா, படம் பார்க்கும்போது ஆம்பிளிஃபயரில் அந்த வியூ மீட்டரோ கண்ட்ரோல் லைட்டோ கொஞ்சம் பிரகாசமாக இருந்துச்சுன்னா படம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க சொன்ன மாதிரியே நான் வியூ மீட்டரும் இந்த கண்ட்ரோலுக்கு லைட்டிங் வைக்கலை. இதுதான் ஃப்ரண்ட்டு லுக்கு. பேக் சைடு உங்களுக்கு காட்டுறேன். இதில் பேக் சைடு இது speaker out, front left right, surround left right, அதேமாதிரி சென்ட்ரு சப்பு, இது வந்து ஸ்பீக்கர் அவுட்டு. இதில் ஆப்டிக்கல் இன்புட்டு, அதேமாதிரி கோஆக்சல், ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி, இது மூணு டிஜிட்டல் இன்புட்டு கொடுத்துக்கலாம். அதேமாதிரி ஸ்டீரியோ அனலாக் இன்புட்டு மூணு ஆக்ஸ் இன்புட்டு இருக்குது. இதில் டுவெல் வோல்ட் ஃபேன் எக்ஸஸ் பண்ண ரெண்டு வச்சுருக்கேன், வெளியே வந்து ஏர் தள்ளுற மாதிரி. அதேமாதிரி இது பவரு கார்டு வந்து நம்ம கம்ப்யூட்டருக்கு வர மாதிரி பவர் ஜாக்கெட் கொடுத்துருக்கேன். வயரை ஜாயின் பண்ணிக்கலாம், அதே மாதிரி எடுத்துக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ஆம்பிளிஃபயருக்குள்ளே என்னென்ன போர்டு போட்டிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த ஆம்பிளிஃபயரோட ட்ரான்ஸ்ஃபார்மர்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஜீரோ முப்பது ten amps full copper H T transformer use பண்ணியிருக்கேன். இந்த ட்ரான்ஸ்ஃபார்மரை பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது பெஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபார்மரில் எனக்கு பிடிச்சதில் இது ஒன்று. அதேமாதிரி பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு பத்தாயிரம் எம்எஃப்டி அறுபத்தி மூணு volt dual power supply ready பண்ணி இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆடியோ போர்டை பொறுத்தளவுக்கு அவங்க கம்ப்ளீட்டாக எஸ்டிகே மாடல் தான் கேட்டாங்க. அதனால் S T K four two three one மூணு ஐசி ஃப்ரண்ட்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு ஒரு ஸ்டீரியோ, இது சென்டருக்கு ஒரு மோனோ, சரவுண்டுக்கு ஒரு ஸ்டீரியோ. சப்பு ஒர்க்கு மட்டும் என்னோடய ஃபேவரேட் கிங் டெஜல் யூஸ் பண்ணியிருக்கேன். S T K four two three one mono board use பண்ணியிருக்கேன். இது வந்து பன்னெண்டு இன்ச்சு சப்பு பொருட்காக இதை டிசைன் பண்ணியிருக்கேன். மற்ற சேனல் எல்லாமே அவங்க கம்ப்ளீட்டாக எட்டு இன்ச்சு உஃபர் வச்சுருக்காங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ண சொன்னாங்க. அதேமாதிரி இந்த Amplifier பொறுத்தளவுக்கு ஆடியோ போர்டு எல்லாமே குவாலிட்டியான பிசிபி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மார்க்கெட்டில் கிடைக்கிறதோட இந்த பிசிபியில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி மைக்ரான் திக்னஸ் உள்ள ட்ராக் இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த ஆடியோ மிக்சிங் பிரச்சனை எதுவுமே இதில் வராது. அந்த மாதிரி குவாலிட்டியான ஆடியோ போர்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஐசியை பொறுத்தளவுக்கு சானியோ மாடல் எஸ்டிகே ஐசி மூணு ஐசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஃபோர் டூ த்ரீ ஒன்று. மற்றபடி ஓவரால் இந்த Amplifier பொறுத்தளவுக்கு இந்த குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி F T zero zero three version two software version two point five latest version mini decoder தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பொறுத்தளவுக்கு Maxwin eight channel speaker protection use பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஃபேனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்கேன். அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வந்தால் மட்டும்தான் அந்த ஃபேன் ஓடுற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் மொத்தம் ரெண்டு ஃபேன் வெளியே போகிற மாதிரி நான் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். இன்னொரு ஃபேனை இந்த ஹீட்ஸின்குள்ளே வந்து ஒரு சின்ன mini fan two volt fan ஒன்று கொடுத்துருக்கேன். இது வந்து ஏர் இங்கே தள்ளி இது வெளியே தள்ளுற மாதிரி நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ரிமோட் கிட்ட பொறுத்தளவுக்கு F T zero zero four G model remote kit use பண்ணியிருக்கேன். இதில் என்னோடய favourite P T two three five one subwoofer free. இதில் த்ரூகோல் பெரிய ஐசி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் அறுபது ஹெர்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி நான் சப்வூஃபர் ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இதோட பேஸு தனியாக ரிசல்ட் இருக்கும். இதில் என்னென்ன மாதிரி பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீக்கும் இந்த ரிமோட் கிட்டுக்கும் தனியாக ஒரு twelve volt one amps S M S supply தனியாக கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு நம்ம இந்த எயிட் சேனலுக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஹம்மிங் பிரச்சனையோ இல்லை எர்த் நாய்ஸ் பிரச்சனையோ சுத்தமாக இல்லை, எல்லாமே கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ அந்த Amplifier பொறுத்தளவுக்கு ரிசல்ட்டு அருமையான ரிசல்ட் அமைஞ்சிருக்கு. ஆடியோ குவாலிட்டியாக நல்லா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இதில் நம்ம டிஜிட்டல் இன்புட்டை யூஸ் பண்ணும்போது, அதாவது ஆப்டிக்கல், கோயசல், ஹெச்டிஎம்ஐ, இந்த மூணு டிஜிட்டல் இன்புட் யூஸ் பண்ணும்போது டால்பி டிஜிட்டலாக இல்லை டிடிஎஸ்ஸா இல்லை பிசிஎம்மா இந்த மாதிரி டீட்டெயில்ஸை இந்த முன்னாடி அந்த டிஸ்பிளேலேயே நம்ம பார்க்க முடியும். இந்த Amplifier ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த Amplifier இல் இந்த டிஸ்பிளே மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு செகண்டில் அந்த டிஸ்பிளே ஆஃப் ஆகிற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. அதையும் நான் அதே மாதிரி செஞ்சுருக்கேன். நம்ம சிக்னல் கொடுத்தா மட்டும்தான் அந்த டிஸ்பிளே எரியும். அந்த மாதிரி செட்டிங்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதில் ஸ்பீக்கர் கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு ஒரு ஆடியோ டெஸ்டிங் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த Amplifier இல் ஒரு ப்ளூடூத்தில் ஆடியோ ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணிக்கலாம்.
Rest in peace.
அடுத்து நம்ம டிஜிட்டல் இன்புட்டு யூஸ் பண்ணி நம்ம ஆடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் இந்த டிவியில் H D M I A R C இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டிவியில் யூடியூப்பில் ஃபைவ் பாயிண்ட் ஒன் வீடியோ எப்படி வேலை செய்யுதுன்னு அதையும் பார்க்கலாம். அடுத்து ஒவ்வொரு வீடியோவை நம்ம டெஸ்டிங் பார்க்கலாம். இப்போ இந்த யூடியூப்பில் பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி வீடியோ சொல்லியிருக்கேன். ஃபைவ் பாயிண்ட் ஒன் சில வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். அது எப்படி சப்போர்ட் பண்ணுதுன்னா, உங்கள் டிவியில் ஏஆர்சி அவுட்டு நீங்கள் எடுக்கும்போது மட்டும் தான் அந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன்ங்கிற ஆப்ஷனே உங்களுக்கு வரும். அந்த ஏஆர்சி கனெக்ஷன் கொடுக்கலைனாவே அந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆப்ஷன் இருக்காது. அதை முதல் உங்களுக்கு காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஆம்பில் ஏஆர்சி மோட செலக்ட் பண்ணிக்கலாம். ஏஆர்சி மோட ஆன் பண்ணிக்கலாம். ஏஆர்சி மோட ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டிவியில் யூடியூப்பில் ஃபைவ் பாயிண்ட் ஒன் வீடியோ உள்ள சில வீடியோக்கள் நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் நான் சர்ச் பண்ணுறேன் பாருங்க, five point one trailer.
Showing five point one trailer videos.
இப்போ இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் கிளிப்னு வருது பார்த்தீங்களா, இது பூரா ஃபைவ் பாயிண்ட் ஒன்று. இப்போ உங்களுக்கு ப்ளே பண்ணுற பாருங்க, டிஸ்பிளேயில் பாருங்கள், கவனிச்சு பாருங்கள், டால்பினே வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பா காட்டுறேன். இப்போ இந்த வீடியோ ப்ளே பண்ணலாம். ப்ளே பண்ணுறேன். இந்த டிஸ்பிளே பாருங்கள்.
ஒன்று, எனக்கு ஒன்று, உனக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு.
இப்போ விளம்பரம் ஓடுது.
ஏய், எனக்கு தெரியும் நீ ஏமாத்துற.
விளம்பரம் முடிஞ்சோன்னே பாருங்கள், பொள்ளாச்சி டூன்னு வருதா? விளம்பரம் முடிஞ்சோன்னே பாருங்கள், இப்போ விளம்பரம் முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், டால்பின் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ட்ரைலர் வந்து Dolby five point one original.
I'm Furiosa.
The darkest of angels.
இப்போ இன்னொரு வீடியோ ப்ளே பண்ணுறேன். இதில் பாருங்கள், இதில் பாருங்கள், இதில் டால்பி தான் நிற்கிது. இதுவும் டால்பி தான், ஃபைவ் பாயிண்ட் ஒன்று தான். இப்போ இங்கே யூடியூப்பில் ப்ளே ஆகிறது ஃபைவ் பாயிண்ட் ஒன்னா என்னென்னு இந்த டிஸ்பிளேலேயே பார்க்குறது முடியுது டால்பின்னு. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதில் இந்த ரிமோட்டில் இன்ஃபோன்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கனாவே இதிலே தெரியுது பாருங்கள், input five point one input பார்த்தீங்கன்னா Dolby five point one multi channel பார்த்தீங்களா. இதில் டைரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுது டிஸ்பிளேல, அதே காட்டுது. இது எல்லா வீடியோ ஃபைவ் பாயிண்ட் ஒன்னா வருதுன்னா வராது. சில வீடியோ அந்த ட்ரெய்லர் ஆடியோ டெஸ்டிங் வீடியோ தான் வருது. மற்றபடி தமிழ் சாங்ஸு எதுவுமே ஃபைவ் பாயிண்ட் ஒன்று நான் பார்க்கல. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூடியூப் வீடியோவில் ஃபைவ் பாயிண்ட் ஒன் வீடியோ எல்லா வீடியோ வராது, அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். சில வீடியோக்கள் வரும், ஆனால் உங்கள் டிவியில் H D M I A R C connect பண்ணியிருந்தால் தான் அதில் வருது. அதை வயரை எடுத்துட்டிங்கன்னா அது ஃபைவ் பாயிண்ட் ஒன்னுங்கிற ஆப்ஷனே வர மாட்டேங்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்து வந்து நம்ம எப்பயும் ப்ளே பண்ணுற மாதிரி இதில் பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதில் five point one video check பண்ணி பார்க்கலாம். ஒரு டிடிஎஸ் வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
போதும் அங்கே வந்து ஒட்டு கேட்டாள், கனவில் கூச்சல் போட்டாள்.
டிடிஎஸ் டிடிஎஸ். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.